இது மேல பூ வேலைப்பாடுகள், அழகிய வேலைப்பாடுகள், பெயிண்டிங்லாம் பண்ணி கண்ணு காது மூக்கெல்லாம் வச்சு மனுஷன் மாதிரி வச்சிருப்பாங்க. இதுதான் கும்பிட்டு இருக்காங்க ஆதி காலத்திலிருந்து பழங்குடி மக்கள். இதுதான் அரேபியாவில் நடந்தது. இதுதான் தவறு. இது உண்மையான வழிபாடு இல்லை. நாம் செய்த ஒரு மட்பானையை கடவுள் என்று வழிபடுவது தவறுன்னு சொல்லிட்டு மன்னர்களை எதிர்த்து போராடி நாம் எப்படி கும்பிடுறோம், இயற்கையை வணங்குவோம்னு சொல்லிட்டு முதல் முதல்ல இயற்கையை வணங்க ஆரம்பிச்சவர் தான் நம்முடைய தமிழ் மக்கள். அந்த மரபை பின்பற்றி தான் மெதினா மெக்காவில் முகமது நபி ஆரம்பிச்சார். மசூதியில பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே இருக்காது, ஒன்றுமில்லை, பரவெளி அப்படின்னு அர்த்தம். இதை வழிபட்டவர் தான் முகமது நபிகள். இந்த வழி தான் சித்தர்கள் வழி. அவர்கள் எல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா இந்த தமிழ்ல இருந்தா எல்லாமே போயிருக்கு. நீங்க ஆராய்ச்சி பண்ண, நானும் ஒரு சரித்திர ஆராய்ச்சியாளன். அப்போ அந்த ஆராய்ச்சியை பண்ணும்போது இந்த பழைய எழுத்துக்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்தி எழுத்துக்கள், அதாவது சமஸ்கிருத எழுத்துக்கள் எல்லாம் தமிழ் எழுத்துக்களை தான் ஃபாலோ பண்ணி வட்டு எழுத்து, சதுர எழுத்துன்னு இருக்கு. அந்த எழுத்துக்கள் தான் ஃபாலோ பண்ணி போயிருக்கு. இதுதான் உண்மையான விஷயம். என்னன்னா இது ஏன் இதெல்லாம் நடந்துக்கிட்டேன், இப்போ தமிழர்களுடைய பரம்பரையை இனிமேல் பாரம்பரியம் இதெல்லாம் தெரியவிட நிறைய நிறைய பண்ணிட்டு இருக்காங்க, புரியுங்களா? சித்தர் பாரம்பரியம் இதில் வந்து ஆசிவகம், பௌத்தம், ஜைனம் இந்த மூன்றுமே கடவுளை பத்தி சொல்லலை. உண்மையாயிரு, ஒழுக்கமாயிரு, உன் பிற மனிதர்களை நேசி, பிற உயிர்களை நேசி என்ற தத்துவத்தை தான் நம் மூதாதையர்கள் ஆதி காலத்தில் சொன்னாங்க. அந்த வழிதான் சித்தர்கள் வழி. ஆரம்ப வழி கடவுள் இருக்கிறார் என்பதை உணர்த்துவதற்காக ஏற்பட்டதுதான் வைணவம், சைவம். கடவுள் இருக்காரு அப்படின்றது போதிக்க வந்ததுதான் வைணவம், சைவம். இவர்கள் என்ன பண்ண, இப்படியே சொன்னா கேட்க மாட்டாங்க மக்கள் அப்படின்றக்காக சிலைகள் வழிபாடு பண்ணி கடவுள் இப்படிலாம் இருக்காரு அப்படின்னு சொன்னது. நாம் என்ன பண்றோம், அந்த கடவுள் சிலைகளை பிடித்து உண்மையான கடவுளை வழிபட மறந்து விடுகிறோம், தெரியாமல் விட்டு விடுகிறோம். இந்த உண்மையை சொன்னவர்கள் தான் சித்தர்கள். சித்தர்கள் தனக்கென்று ஒரு மதத்தை ஏற்படுத்தவில்லை, தனக்கென்று எதையும் வச்சுக்கல. அவர்கள் எது எது தெரிந்ததோ நீங்க உண்மையா உங்களுக்கு புரிஞ்சுக்கிட்ட இன்னொரு விஷயம் சொல்றேன். வைணவ நெறியில் வாழ்ந்தவர் திருமிசை ஆழ்வார், உங்களுக்கு தெரியும். அவர் தான் பிறகு சைவ நெறி ஆராய்ச்சி பண்ண போறார். அதாவது சிவனை பத்தி, திருமாலை பத்தி பண்ண ஒன்றும் புரியல, கடைசி வரைக்கும் நான் கடவுளை அடைய முடியலன்னு சொல்லிட்டு சிவத்தை ஆராய்ச்சி பண்றார். நானும் வைணவத்தை சேர்ந்தவன் தான் ஆரம்ப காலத்தை, அதனால தான் உண்மையை சொல்றேன். வைணவத்தில் ஆராய்ச்சி பண்ண ஒன்றும் பண்ண முடியல, இறைவனை பத்தி தெரிஞ்சுக்க முடியும்னு சொல்லிட்டு பிற்பாடு அவர் சிவனை ஆராய்ச்சி பண்றார். அந்த ஆராய்ச்சி அங்கேயும் சரியான புரிதல் வரலன்றக்காக தான் அப்புறம் மேற்கொண்டு ஆராய்ச்சி செய்து அவர் தான் நட்டக்கல்லை தெய்வம் என்று நாலு புஷ்பம் சாத்தியே முணுமுணு என்று சொல்லும் மந்திரம் எதடா, நட்டக்கல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கிறே, சுட்ட சட்டி வடம் கரிசுவை அறியுமோ. சட்டி சுட்ட சட்டி சாம்பார் போட்டிருக்கோம், அந்த சாம்பார் சட்டிக்கு டேஸ்ட் தெரியாது, சாப்பிட்ற நமக்கு தான் தெரியும். அதே போல உள்ள உயிராக அந்த உயிரை தான் ஆன்மான்னு சொல்றோம். அந்த ஆன்மாவை தான் சிறுவெளின்னு சொல்றோம். அந்த சிறுவெளி தான் பரந்த உலகம் புல்லா, இந்த இகம் புல்லா, இகம் பரம் சொல்லக்கூடிய இந்த பரம் புல்லா இருப்பதால பிரபஞ்சம் முழுதும் பரவி இருப்பதனால அதுக்கு பரவெளின்னு பேரு. அதுதான் என்ன பண்றோம், இந்துக்கள் சொல்லக்கூடிய மக்கள் இப்படி இந்துக்கள் அது ஒரு இது ஆக்சுவலா வந்து சூட்சமா பார்க்க போனா கடவுள் யாருன்னு புரிஞ்சிக்கும் போது இந்த பரவெளியில் இருக்கிற விஷயத்தை சொல்றதுதான் பரமாத்மாவும் நமக்குள்ளே இருக்கக்கூடிய சிறுவெளியை ஜீவாத்மாவும் பிரிச்சாங்க. அப்ப ஜீவாத்மா பரமாத்மா தத்துவத்தை சொல்வது இது என்ன, கடவுள் யாருன்னு உணர்ந்து இருக்காது. நம்ம எல்லாம் இப்படியே போயிட்டு இருந்தா கடைசி வரைக்கும் செத்து தான் போகணும். இதை தான் நிறைய சித்தர்கள் சொல்லலாம். ஓடி ஓடி உட்கலந்த ஜோதியை, உள்ள ஓடி ஜோதியா ஓடிட்டு இருக்கு, அதுக்கு பரஞ்சோதின்னு சிறு ஜோதின்னு பேரு, அதுதான் பரஞ்சோதின்னு பேரு.
ஓடி ஓடி உட்கலந்த ஜோதியை நாடி நாடி நாட்களும் கடந்து போய் கடவுள் யாரும் தெரியாம எங்கெங்கோ சுத்துறான். கடைசியில் என்ன பண்றான்? வாடி வாடி போன மாந்தர்கள், செத்து போன மனிதர்கள் கோடி கோடி எண்ணிருந்த கோடியே. புரியுங்களா? இதுதான் உண்மையான தத்துவம். இதையும் அவ்வை பெருமாட்டிலிருந்து ஆரம்பிச்சு சித்தர்கள் மகாபுருஷர்கள் மட்டும் எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஆரம்ப காலத்துல அவன் கணபதி சரணம் எல்லாம் உள்ள இருக்க தத்துவங்கள் தான். ஆரம்ப காலத்தை சொல்லி முடிவாக அவங்க சொல்லும்போது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒன்றும் இல்லை, ரெண்டு புருவத்துக்கு மத்தியில் உள்நாக்குல மேலே உச்சியில் இருக்கிற பொட்டு வைக்கிற இறைவன் உயிராக ஆன்மாவாக ஜோதியாக பரமாக சிவமாக இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாம வணங்குறது உண்மையிலேயே இப்போ நம்மகிட்டே சிற்பிக்கு நிறைய பேர் இருக்காங்க, உங்களுக்கு தெரியும், யாரெல்லாம் தெரியும். இந்த சிற்பி செய்கிற சிலையை வணங்குறோம். அந்த சிலைக்கு இது பேர் தான் கடவுள்னு பேர் வச்சுக்கோம். அது உண்மையான அது கிடையாது. சிற்பங்கள் கடவுள் கிடையாது, சிற்பம் கடவுள் கிடையாது, கலைகள். இந்த கலைகளை கவனிப்பதற்கு பதிலாக கடவுளாக கவனித்து முடிவில் நாம் மாண்டு போகிறோம். இந்த தத்துவத்தை தான் சித்தர் பெருமக்கள் சொன்னாங்க. இந்த சித்தர் பெருமக்கள் வழி தான் நாமும் போயிட்டு இருக்கோம். அது தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இதை விளக்கமாகவும் சொல்றேன். ஓகே, அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நம்ம அடுத்த இதுக்கு போல கலந்து இதே மாதிரி ஆண்டுதோறும் நம்ம நடந்துருக்கோம். புதிய மக்கள் வந்திருக்கு, அவங்களுக்காக தான் இந்த விஷயத்தை பேசுறோம்.